இன்று ஒரு இறைவசனத்தினுடைய விளக்கமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு சான்றை பற்றி பார்க்க இருக்கிறோம். இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய செய்தியை மக்கள் மத்தியிலே சொல்லும்போது அவர்கள் இறை தூதர்களை பொய்யென கருதக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில நேரங்களில் அவர்களுக்கு சில அற்புதங்களை வழங்குவான். அந்த அற்புதம் எதற்காக வழங்கப்படுகிறது என்று சொன்னால், இறை தூதர்தான் என்பதற்காகவும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்பது வஹியின் அடிப்படையிலே இறைவனுடைய செய்திதான் என்பதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில அத்தாட்சிகளை ஆதாரமாக காட்டுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆயாத்துல் பையினா 9 அத்தாட்சிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்று Quran சொல்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறந்தோரை உயிர் பெற்று காட்டுதல், பறவைக்கு களிமண்ணால் பறவையை உருவாக்கி அதில் ஊதி பறவையை உண்மையான பறவையாக ஆக்கியது, வெண்குஷ்டத்தையும் குருடரையும் சரி செய்தது போன்ற அற்புதங்கள் ஈசா நபி அவர்களுக்கு வழங்கப்பட்டதை Quran சொல்கிறது. அதுபோல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரம்மாண்டமான கப்பலை ஏற்படுத்தி அந்த ஒரு அற்புதத்தை ஏற்படுத்திய வரலாறும் அது இன்று வரையும் அத்தாட்சியாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல அத்தாட்சிகளை நபிமார்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்ற செய்திகளை அல்லாஹ் Quran இலே சொல்கிறான். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வழங்கப்பட்ட அற்புதம் அங்கு அற்புதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு வழங்கப்பட்ட அற்புதமாக Quran இருக்கிறது என்று Quran ஐ சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சில அற்புதங்களும் ரசூலுல்லாவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது என்ன அற்புதம் என்று சொன்னால், அல்லாஹ் 54வது அத்தியாயம் 1வது வசனத்திலே சொல்கிறான், அந்த இறுதி நாள் யுக முடிவு நாள் நெருங்கிவிட்டது.
வன்சக்கல் கமர்.
அந்த நிலவு சந்திரன் பிளந்து விட்டது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சக்கன்னா பிளந்தல் அர்த்தம். அதாவது யுக முடிவு நாள் நெருங்கி விட்டது, சந்திரன் பிளந்து விட்டது அப்படின்னு சொல்லி Quran ல அல்லாஹ் 54வது அத்தியாயம் 1வது வசனத்துல சொல்றான். இது எப்படி நடந்ததுன்னு சொல்லி Hadhees லையும் இருக்கிறது. சில பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நீங்கள் இறை தூதர் என்றால் நீங்கள் இந்த நிலவை பிளந்து காட்டுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாவுக்கு வஹி அறிவிக்கப்பட்டு ரசூலுல்லா என்ன செய்கிறாங்கன்னா, தங்களுடைய கைகளால் நிலவை இப்படி பழக்கிற மாதிரி இப்படி கையை செய்கை செய்யக்கூடிய நேரத்தில் நிலவு இரண்டாக பிளந்து ஒட்டியது என்ற ஒரு சம்பவத்தையும் Hadhees இல் பார்க்க முடிகிறது. இப்போ இந்த நிலவு இரண்டாக பிளந்து ஒட்டிய சம்பவத்தை Quran இல் வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான், இது ஒரு அத்தாட்சி அப்படின்னு சொல்லி நிலவு பிளந்தது அப்படின்னு சொல்கிறான். நிலவு பிளந்ததுங்கிற அந்த விஷயத்தை வந்து ரசூலுல்லா காலத்தில் நடந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் அதற்கு பின்னால் வந்த நாம் அதை வந்து இன்றைக்கு அறியக்கூடிய நிலையில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை வைத்திருக்கிறான். இப்போ Quran இல் பார்த்தீங்கன்னா எல்லா கோள்களை பற்றியும் பேசப்படுகிறது. சூரியனை பற்றி பேசப்படுகிறது, நட்சத்திரங்களை பற்றி பேசுகிறது, பூமியை பற்றி பேசப்படுகிறது. ஒவ்வொரு கோள்கள் சம்பந்தமாக பேசக்கூடிய நேரத்தில் அந்த கோள்களில் என்ன தன்மை இருக்கிறதோ, அதில் வித்தியாசமாக என்ன செயல்பாட்டு விஷயங்கள் நடத்தப்பட்டதோ அதை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கிறான். அல்லது இனிமேல் நடத்தப்படுமோ அதை பற்றி பேசுவான். இத சம்சு குவ்விரத் இதன் நுஜூமு கதரத், சூரியன் சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் உதிர்க்கப்படும் போது அப்படிங்கிறான். அதெல்லாம் வருங்காலத்தில் யுகம் முடிவு நாளில் சூரியன் வந்து சுருட்டப்படும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எல்லாம் சொல்றான். அப்போ ஏராளமான கோள்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து சந்திரனை மாத்திரம் சொல்லும்போது சந்திரனை பிளந்தோம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இன்றைக்கு என்ன செஞ்சாங்க, சமீப விஞ்ஞானத்தில் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று சொல்லக்கூடியவர் வந்து முதல் முதல்ல விண்வெளி பயணம் செஞ்சு நிலவுல போய் இறங்கினார். இறங்கி அந்த நிலவை பல கட்ட படம் எடுத்து அந்த பல கட்ட படத்தில் வந்து அந்த நிலவினுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது, அங்கே உள்ள சூழல் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி அந்த ஒட்டுமொத்த நிலவுல முக்கியமான பகுதிகளை வந்து ஃபோட்டோ எடுத்து அது இன்றைக்கு வெப்சைட்லலாம் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அதில் அமெரிக்கா ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையில் வெளிவந்த செய்தி என்னன்னு சொன்னால், அந்த நிலவில் வந்து அவர் பார்க்கக்கூடிய அந்த எடுத்த படத்தில் வந்து நிலவில் வந்து ஒரு கோடு ஒன்று இருக்கிறது. நிலவில் வந்து என்ன செய்தான், ஒரு கோடு ஒன்று இருக்கிறது. அது என்ன கோடு அப்படின்னு சொல்லி அதை பற்றிய ஆய்வு இருக்கும்போது அதை பற்றி ஏதாவது தகவல் இருக்குதான்னு சொல்லி தேடி பார்த்த பிறகு எங்கேயும் எந்த தகவலும் இல்லை. Quran இல் மட்டும்தான் அந்த தகவல் இருக்கிறது. வேற எந்த வேதங்கள்லையோ இதற்கு முன்னாடி உள்ள பைபிள்லையோ அதுக்கு முன்னாடி உள்ள யூதர்கள் வைத்திருக்கக்கூடிய வேதங்கள்லையோ எந்த வேதங்களையும் நிலவை பற்றிய ஒரு குறிப்பு இல்லை, இந்த விஷயத்தை பற்றி இல்லை. Quran ல மட்டும்தான் நிலவை வந்து நம்ம பிளந்தோம் என்று சொல்லக்கூடிய வசனம் இருக்கிறது. அப்போ இதை வச்சுட்டு தான் என்ன செய்யறான்னா, அப்போ நிலவுல வந்து பிளந்த மாதிரி ஒரு ஆப்பிள் பழத்தை வெட்டிட்டு அதை சேர்த்தா எப்படி வந்து ஒரு சின்ன கோடு தெரியுமோ அது மாதிரி ஒரு தன்மை இருக்கிறது என்பதை கண்டுபிடிச்சிட்டு அந்த கோட்டிற்கு பெயர் என்ன வச்சான்னா அரபியன் பிளவு அப்படின்னு பேர் வச்சான். அந்த இன்னைக்கு நீங்கள் நெட்லலாம் போய் தேடி பார்த்தா அரபியன் பிளவுன்னு நீங்கள் தேடி பார்த்தா அதில் வந்து என்ன இருக்கும், அந்த நிலவுல உள்ள அந்த கோடு காட்டும். அப்போ அவன் பேரை எதுக்காக அப்படி வச்சான்? Quran இல் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்காக அரபியன் பிளவுன்னு பேர் வச்சக்கூடிய அளவில் இது ஒரு அத்தாட்சியாக வேற எந்த மத வேதங்களிலும் இல்லாமல் Quran இல் மட்டும் சொல்லப்பட்ட ஒரு அத்தாட்சியாக இருந்து கொண்டு இன்றைக்கும் அதை நம்ம அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு அதை நாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது வந்து இறைவனுடைய வாக்கு தான், இறைவனுடைய வேதம் தான். வேற கோள்கள்லாம் பற்றி சொல்லலையே, வேற கோள்களில் சூரியனில் பிளவு இருக்குன்னு சூரியனை ரெண்டாக பிளந்தோன்னு சொல்லலையே. சூரியனை பற்றி சொல்லும் போது வேற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த நிலவுக்கு மட்டும் பிரத்யேகமாக இந்த வார்த்தையை போட்டு அல்லாஹ் சொல்வதன் மூலியமாக இது இறைவனுடைய வார்த்தை தான், ரசூலுல்லாவுக்கு இது வழங்கப்பட்ட வேதம் தான் என்பது நமக்கு தெளிவாக விளங்குகிறது. கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், இந்த நிலவு பிளக்கக்கூடிய காலகட்டத்தில் கேரளாவில் வந்து சேரமான் பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர் வாழ்ந்தார். அவர் தன்னுடைய மாளிகையிலிருந்து வான் நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அப்போ ஒரு நேரத்தில் அந்த நிலவு பிளந்து சேர்ந்ததாக ஒரு இதை பார்த்துட்டு இதை பற்றிய ஒரு விஷயத்தை ஆய்வு செஞ்ச நிலையில் அவர் வந்து இது வந்து Islam த்திற்கு வந்தார் என்ற ஒரு வரலாற்று ரீதியான ஒரு கருத்தும் இருக்கிறது. இந்தியாவில் Islam வந்து கேரளாவில் தான் வந்தது. அதில் வந்து மிக முக்கியமாக ரசூலுல்லா காலத்திலேயே சேரமான் பெருமாள் என்ற அந்த மன்னர் வந்து அவர் Islam த்துக்கு வந்தார். பழைய காலத்து இப்போ மோடி கூட போய் அந்த பள்ளிவாசல்லாம் அவர் சேரமான் பெருமானுடைய அந்த பழமையான பள்ளிவாசலை வந்து அதை ஒரு மாதிரி மாடல் பண்ணி வெளி அரபு நாடுகளுக்கு காட்டக்கூடிய அளவிற்கு அவர் என்ன சொன்னார், எங்கள் நாட்டில் இந்தியாவில் சேரமான் பெருமான் காலத்திலேயே இந்த Islam வளர்ந்துட்டு வந்துருச்சு அப்படின்னு அவர் பெருமையாக வந்து சொல்லக்கூடிய அளவிற்கு ரசூல்லா காலத்திலேயே அது ஈர்க்கப்பட்ட ஒரு செய்தியும் ஒரு தகவலுக்காக ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு தகவலுக்கு நம்ம அதை தெரிந்து கொண்டு Quran வந்து இறைவனுடைய வாக்கு தான், ரசூலுல்லாவுக்கு வழங்கப்பட்ட அற்புதம் தான் என்பதை நம்ம விளங்கி கொண்டு அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி.